Glory to God. கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நாம் தெரியாத பாதைகளில் பயணம் செல்லும்போது பாதை கரடு முரடாகவோ கல்லு முள்ளு குழிகள் நிறைந்ததாய் இருந்தால் டிராவல் பண்ணுவதும் சென்று அடைவதும் சிரமமாய் இருப்பது போல நம் வாழ்க்கை பாதையும் கோணலாய் இருந்தால் சிரமமே. இந்த கோணலுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கலாம். நம்பர் 1, தனக்கு கீழ்ப்படியாததால் வனாந்தரத்தையே 40 வருஷம் சுத்தும்படி தேவனே பாதையை கோணலாக்கினது போல நம் வாழ்க்கையிலும் கீழ்ப்படியாமையினால் கோணலாகி இருக்கலாம். நம்பர் 2, இஸ்மவேலிடம் விற்று போட்ட கூட பிறந்த சகோதரர்களால் யோசேப்பு பாதை கோணலானது போல மற்றவர்களும் பிசாசுகளும் சேர்ந்து கூட நம் பாதையை கோணலாக்கி இருக்கலாம். எது எப்படியோ நம் வாழ்க்கை பாதையில் கோணலானதையும் தடைகளையும் முன்னாக சென்று ஒருத்தர் சீராக்க வேண்டியது அவசியம். அவர் இயேசு கிறிஸ்துவே. அவரிடம் நம் படிப்பு, திருமணம், ஊழியம், பிள்ளைகள் என எல்லாவற்றையும் ஆரம்பிக்கும் முன்பு தேவனிடம் ஒப்பு கொடுத்து ஜெபித்தால் நம் பாதையில் கோணலானதை சரி செய்தோ இல்லை புது பாதைகள் அமைத்தோ சத்துருக்களால் வைக்கப்பட்ட வெண்கல கதவுகளையும் இருப்பு தாழ்பால்களையும் உடைத்து நமக்கு சேர வேண்டிய பொக்கிஷங்களை கொடுப்பார். மோசேயை போல உம் சமூகம் எங்களுக்கு முன் சென்றால் மட்டுமே நாங்களும் செல்வோம் என தேவ சமூகத்தில் விழுந்து கிடப்போம். நமக்கு முன் இயேசு புறப்படட்டும். கர்த்தருடைய மகிமை நமக்கு பின் காக்கட்டும். நன்றி.